Centre
centre centre
தம்பி வீட்டுக்கு வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. தம்பி பைக் யாரும் வரக்கூடாது, பைக் யாரும் வந்துருவாங்க. இரண்டாவதா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். மூன்றாவதா புலிமலை முனிசாமி. நான்காவதா திருவாரூர் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோடா. பைக்கு நிப்பாட்டு, பைக்கு நிப்பாட்டு, பின்னாடி ஒரு பைக்கு நிப்பாட்டு. ஆனா அறிவுட்டையில சோத்து திக்கிறது பைக்கு நிப்பாட்டுறா. அஞ்சாவது மாடு பக்கத்துல இருக்குது, நிப்பாட்டுறா.
Slow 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 slow
தம்பி நீங்க பின்னாடி வாங்க. வேண்முகப்படுவை கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடையா அவனியாபுரமா?
slow
மீண்டும் முதலாவதா மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். ஓட்டால் எல்லாத்தையும் கருத்து யாரும் மறுத்துக்கிற கூடாது, சென்டர்ல கட்ட இருக்க.
slow slow
மூன்றாவதா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் வேண்மதானே. நான்காவதா திருமலை படி முனிசாமி. ஆனா நாலாவது மாடு ஒத்தகத்துக்கு பின்னாடி வர பைக்கு நிப்பாட்டேன். போடுங்க போடுங்க போடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது முதலாவதா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். அண்ணா நம்ம கமிட்டியில அந்த பைக்கு நிப்பாடுங்க. போடுங்க போடுங்க போடுங்க. அப்ப தம்பி வீட்டுக்கு போயா பழனிசாமி வா.
slow
முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக மேலமடை சீமா. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணா. அண்ணே நாலாம் மாடு முன்னாடி வர நம்ம கமிட்டி நிப்பாட்டுங்க. நான்காவதா புலிமலைப்படி முனிசாமியா. ஐந்தாவதா திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்மன் விரைவா இன்ஸ்பெக்டர் சிவபாலன். போடுமே போடுமே. தம்பி தம்பி வீட்டுக்கு வாப்பா, மாடு கடுமையாடுற.
slow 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 slow.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். ஓட்டூரின் பாதி கொண்டவர் குமார் ஆனார். மீண்டும் முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வேண்முதுவா எம் ஆர் கே கண்ணன் திருமணா. நான்காவதா மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமியா நீ வேண்முவானே. ஐந்தாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவா இன்ஸ்பெக்டர் சிவபாலா. ஐந்து வண்டிகள் தனியாக வேர்ல இருக்காது யார் சத்தம் போட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா வெள்ளலூர் ராடா தேனி மாவட்டமா? போடுமே போடுமே. மீண்டும் முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக மதுரை மாவட்ட காலையில் வளர்ப்பு நல சங்கத்தினுடைய தலைவர் மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். நான்காவதாக வெள்ளலூர் ராஜ திருமலைப்பட்டி முனிசாமி. ஐந்தாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. ஒன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ஒன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி குமார் ஆனந்த், இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கம், மூன்றாவதாக கோட்டையூர் கணேசன், நான்காவதாக தெற்குப்பட்டி பிரியர், ஐந்தாவதாக பதினெட்டாங்குடி மணி. ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் மதுரை மாவட்டமா வெள்ளலூர் நாடா?
ஓடிக்க ஓடி.
தம்பி வீடியோ வழங்கு, வீடியோ வழங்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா.
ஸ்லோ பண்ணுங்க. மொத மாடை மட்டும் விடு. மொத மாடை மட்டும் விடு.